Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டன்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ரவையை வச்சு நம்ம ஒன்று இன்றைக்கி ஒரு சூப்பரான முருகலான வடை தான் செய்ய போகிறோம். ஒரு 10-20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த வடையை செஞ்சு முடிச்சிடலாம். எதுவும் நம்ம ஊற வைக்கணும் அரைக்கணும் எதுவுமே தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக ஒரு வடை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம எப்படி வடை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பெரிய வெங்காயம், 2 வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்துட்டு அதை வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். எந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்ததான் நான் சேர்க்க போகிற ஐட்டம்ஸ் எல்லாம் நான் வந்து வச்சுருக்கேன். நாலே நாலு கருவேப்பிலை எடுத்துகிட்டு நான் வந்து பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், பெரிய பச்சை மிளகாயாக நான் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் நான் வந்து தோல் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து நமக்கு வந்து ஆப்ஷனல் தான். எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த வடை வந்து டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக பார்த்து அதை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியை சேர்த்துக்குவோம். இதுக்கு அடுத்ததாக பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி. இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ நான் உப்பையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பை போட்டுட்டு நான் நல்லா வெங்காயம் இஞ்சி அதில் வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா நமக்கு வெங்காயத்திலேயே தண்ணி இருக்குங்கிறனால நான் இன்னைக்கு தண்ணி சேர்க்காம புளிப்புக்கு வந்து தயிர் விட்டு நான் இன்னைக்கு வந்து இந்த வடைக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்க போகிறேன். அதனால இதை நல்லா நம்ம வந்து உப்பு நல்லா கலந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதில் நான் வந்து நல்ல திக்கான தயிராக பார்த்து ஒரு 1/2 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரவையோட தயிரையும் போட்டுட்டு நல்லா நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா ஒன்று போல் நான் வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் வந்து பச்சை மிளகாயோட காரம் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். காரப்பொடி எதுவுமே நான் வந்து போடலை. உங்களுக்கு அந்த காரம் நல்லா வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக காரப்பொடியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த வடை வந்து பச்சை மிளகாய் ஃப்ளேவரும் இஞ்சி ஃப்ளேவரும் மட்டும் தெரிஞ்சுதுன்னா அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பச்சை மிளகாய் மட்டும் 2 பச்சை மிளகாய் பெரிய பச்சை மிளகாயாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இதை வந்து நம்ம ஊற வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். அப்போ தான் நல்லா நமக்கு ஊறி நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம்.
இப்போ நமக்கு ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு. சின்ன சின்ன உருண்டையாக நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு நான் வடையாக தட்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம எப்பவும் தட்டுற மாதிரி ரொம்ப குண்டா நம்ம நார்மலாக பண்ணுற வடையை விட கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் தட்டையாக பண்ணிக்கலாம். ரொம்ப குண்டாக பண்ணோன்னா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மெல்லிசாக நம்ம வந்து இந்த மாதிரி வடை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வடை மாவை எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக நான் வந்து உருட்டிக்கிறேன். எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக நான் வந்து உருட்டிக்கிறேன். இப்போ நான் வந்து உள்ள கையில் எண்ணெய் தடவிட்டு இதை வந்து எந்த அளவுக்கு மெல்லிசாக தடவை போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் உள்ளே வந்து மாவு வெந்த மாவாக இல்லாமல் வடை வந்து நல்லா வெந்து வெளியில் வந்து நமக்கு நல்லா கிறிஸ்பாக வந்துடும். இந்த மாதிரி நான் தட்டிட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வடையை தட்டிட்டு நான் இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி தட்டியே வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நம்ம நல்லா சூடாயிடுச்சு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நமக்கு வெளியில் வந்து கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து வேகாத மாதிரி மாவாக இருக்கும். அதனால இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம இதை போட்டுக்கலாம். நான் கடாய் பெருசாக இருக்கிறனால ஒரு 6 வடை வரைக்கும் நான் வந்து ஒரே இதில் போட்டுட்டேன். ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. நம்ம அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடுவோம். மெது மெதுவாக நம்ம அப்படியே இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு போட்டோம்னா நமக்கு திருப்புறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நல்லா நமக்கு வெந்தும் வந்துடும். எல்லாமே நம்ம வந்து திருப்பி போட்டாச்சு. மறுபக்கமும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நான் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு நான் இந்த வடை எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு இஞ்சி ஃப்ளேவரில் இந்த வெங்காயம்னா நம்ம போட்டு பண்ணிருக்கனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து அடுத்ததும் சேர்த்துருவோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வடை செஞ்சிடலாம். ரவை மட்டும் இருந்தாலே போதும். நம்ம எப்பவும் சேர்க்குற மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், இது கூட நீங்கள் கேரட் கூட நீங்கள் சேர்த்துக்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. அதை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா வெளியில் கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு தானே? அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.